Welcomes to PY Sana's vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ட்டு நான் நம்புறேன். இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல ஒரு சூப்பரான சிக்கன் வந்து எப்படி செய்ய போறோம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நம்ம இதுல ஒரு சின்ன டிப்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் சொல்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல வானலை வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட் பண்ணிட்டு எண்ணெய் அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கிறேன். எதுக்குன்னா கொஞ்சம் வந்து மசாலா வந்து ரெடி பண்றதுக்காக ஊத்தியாச்சுங்களா. இது கூட கொஞ்சமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு மல்லி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பூன் அளவு தான் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு, அது வந்து ஒரு 2 ஸ்பூனு போட்டாச்சா. இது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் நான் போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாம். சும்மா லைட்டா பொன்னிறமா வதங்கினா போதும். இது முடிச்சதுக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பாத்தீங்களா தெரியும், ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் அதை போட்டு வதக்கிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி சிக்கனை வந்து பாத்தீங்கன்னா நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு இது கூட வந்து மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சிருக்கேன். ஏன்னா வந்துட்டு இதுல கிருமிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை அழிக்கிறதுக்காக இந்த மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சிருக்கேன். இது கூடவே என்ன பண்ணணும், வெந்நீர் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு இருக்கு, இதை நான் வந்து ஊத்திக்கிறேன். ஊத்தி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இதை அப்படியே வடிகட்டி எடுத்துட்டு நம்ம சமைக்கலாம். இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி நம்ம கழுவும் போது இதுல இருக்க கவுச்சை வந்து அடிக்காது. அதே போல இதுல இருக்க கிருமிகள்லாம் வந்துட்டு செத்துரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்றது. இந்த மெத்தட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து நான் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்க, அவ்வளவுதாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அது நல்லா வதங்கிருச்சு. இப்ப இதை நம்ம வந்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி தண்ணியில இந்த மாதிரி ஊறினதுக்கு அப்புறமா வெந்நீர்ல இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணணும் அவசியம் கிடையாது. தேவையான அளவுக்கு நான் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நான் அதுக்குள்ள போட்டுக்கிறேன். இது நான் வதக்கிக்கிறேன் நல்லா. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஏன்னா நான் ஏற்கனவே காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், அதுவே காரமா இருக்கும். அதுக்காக தான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். காரம் வந்து உங்களோட விருப்பம் தான். பாத்தீங்களா, வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமானதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது திட்டமான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு 20 பல்லு பூண்டு, ஒரு விரல் சைஸுக்கு வந்து ஒரு 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். போட்டு அதை நான் நல்லா வதக்கிக்கிறேன். எப்பயுமே நம்ம அந்த மாதிரி வதக்கும் போது அடி பிடிக்காம நம்ம வதக்கணும். ஒன்ஸ் அடி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனோட டேஸ்டே மாறிடும். அதனால மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டே நம்ம வதக்கணும்னா அந்த குழம்பு எதுவாக இருந்தாலும் டேஸ்டாக தான் வரும். இது கூடவே ஒரு தக்காளி பழம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
ரெண்டே ரெண்டு கறிப்பட்டை. ஏன்னா நான் ஏற்கனவே மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். அதனால கறிப்பட்டை மட்டும் இது கூட போட்டு வதக்கிக்கிறேன். இது கூட நான் வாஷ் பண்ணி வச்சேன் சிக்கனை நான் போட்டுக்கிறேன். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன். கறி வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே நிறைய தண்ணி விடும். அதனால கொஞ்ச நேரம் வதக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துப்பேன். இது கூட கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அவ்வளோதான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா அரைச்ச இல்லைங்களா, இப்போ அந்த மசாலா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுது வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் அது. ரொம்ப எல்லாமே நிறைய போட்டுலாம் அரைக்கல. வேற நான் எந்த ஒரு மசாலா பவுடர், அந்த வெளியில இருக்க மசாலா பவுடர்லாம் நான் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க வச்சிருக்க மசாலா பொருளை வச்சு மட்டும் தான் நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன். இது கூடவே நான் வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமான மிளகாய் தூளையே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நல்ல கலர் வேணும் அப்படின்னா, இந்த காரமாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போயிட்டு தனி மிளகாய் தூள் வாங்கியும் நீங்கள் பாக்கெட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்க, நான் எந்த தண்ணியுமே விடலை, அதுவாகவே தண்ணி விடுது இல்லைங்களா, அந்த மசாலாவில் இருக்க நீர், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சிக்கன்லேயே தண்ணி விடுது. இது நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா இலைகளை வந்து நான் அதில் தூவிட்டு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். அவ்வளோதான் அந்த ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம்ப்பா. நம்ம பேச்சுலர் பைப் பிள்ளைங்களா இருக்கீங்கல்ல, நீங்களும் ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம்ப்பா. இதுக்கு நீங்கள் போயிட்டு பொடி வாங்கணும், மசாலா வாங்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சுட்டு போயிடலாம். நான் ஏன் இந்த மாதிரி புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைலாம் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன்னா, அதில் இருக்க அந்த சாறு வந்து இதில் மிக்ஸ் ஆகி நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கடைசியாக நம்ம இறக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லா கிரேவி பதம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்குங்க. நமக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கெட்டியாகும், அதனால கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அப்பதான் சுண்ட சுண்ட கெட்டியாகும். அவ்வளோதான்ப்பா. இதை அப்படியே உங்களை வேக வச்சுட்டு சுண்டனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, குழம்பு வந்துட்டு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். அவ்வளோதான்ப்பா நம்ம குழம்பு. ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி ஒரு சுண்டன பதம் கிடைச்சது. அவ்வளோதான், நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.